இருக்கணும்னு தான் எல்லாரும் இருப்பாங்க, நான் முதற்கொண்டு. ஆனால் உங்களுடைய நலனுக்காக இந்த மாதிரி ஆசிரியர்கள் கிடைத்ததில் நீங்கள் எல்லாருமே கொடுத்து வைத்தவர்கள். காட்டுப்பூக்கள் வந்து இந்த புத்தகத்தை வெளியிடுறதுல நான் தங்கதுரை அரசி ஆசிரியர்களுக்கு இன்னொரு இதையும் பண்ணுறேன், வேண்டுகோள் கூட கொடுக்க விடுக்கிறேன். என்னுடைய புத்தகத்தையும் வெளியிடுறதுக்கு என்ன வந்து என்ன பண்ணணும்னு அடுத்த ஸ்டெப்பை சொல்லணும். ஓகேவா?
அம்மா அம்மா வெளியிடுறது வெளியிடுறதுக்கு தலைமைக்கு நான் வந்துடுறேன்.
ஓகே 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 கண்டிப்பாக.
தொகுப்புரை நானுங்க மேம்.
ம் இதில் வந்து அரசு பள்ளின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு இருந்தது. அந்த தலைப்பு எழுந்தது வந்து அநேகமாக யார் அவங்க, சிவரஞ்சினின்னு நினைக்கிறேன்.
இந்த பாப்பா பாப்பா ஐயா.
சிவரஞ்சிதா சிவரஞ்சிதா அதாவது என்னால் முடியும்னா உங்களாலையும் ஏன் முடியாது? முடியும். இப்போ இது இது ஒருத்தருடைய ஒரு ஹேஷ்டேக். இது யார் அப்படின்னா விழுப்புரம் டு நிலாவுக்கு போனவர் வீரமுத்துவேல், அவருடைய ஹேஷ்டேக் இது. அவரும் ஒரு அரசு பள்ளி மாணவர் தான். அரசு பள்ளி மாணவராக இருந்து நிலாவுக்கே விண்கோ விண்வெளி செல்கிறத சந்திராயன் த்ரீயை இது பண்ணாங்க. இப்போ நேற்று நான் என்னோட பாப்பாட்ட சொன்னேன், நிகர் ஷாஹி அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையில் அரசு பள்ளி மாணவி தான். ஆதித்யா எல் ஒன், நாங்கள் நிலாவுக்கு மட்டும்தான் போக முடியுமா, சுட்டரிச்சாலும் சூரியனுக்கும் போய் தொடுவோம்னு சொல்லிட்டு போனது யார் தான்? அரசு பள்ளி மாணவர் தான். ஸோ எங்கே படிக்கிறோம் என்ன படிக்கிறோங்கிறது முக்கியம் இல்லை, எந்த இடத்துல போய் நிற்க போகிறோங்கிறது தான் முக்கியம். அதுக்கு அந் அங்கே அதாவது விண்கலம் முதல் மண் வரை நம்ம எல்லாருமே வந்து முன்னுரிமையாக இருப்போங்கிறது நம்ம வார்த்தைகளில் சொல்கிறோம். அதை கவிதையாக கொடுத்த சிவரஞ்சிதாவுக்கு என் வாழ்த்துக்கள். இதை வந்து ஓ அதாவது ஒரு அரசு பள்ளி மாணவங்க இதெல்லாம் சாதிக்க முடியுமா, நம்ம புத்தகம் வெளியிடுறதெல்லாம் பெரிய விஷயமானு வெளியில் யாராவது பேசிக்கிட்டா, ஒரு நாள் காலையிலேருந்து எழுந்து அந்த நாள் இருக்கிற வீட்டு பாடத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்ம நார்மலாக எல்லாரும் மாதிரி தேர்வுகளில் மதிப்பெண் எடுக்கிறதே மிகவும் கஷ்டமான விஷயம். ஏன்னா தனியார் பள்ளி மாணவருக்கு கிடைக்கிற எந்த விஷயமும் அரசு பள்ளி மாணவருக்கு கிடைப்பதில் மிகவும் கஷ்டம்தான். இப்போ இருக்கிற காலகட்டம் வந்து காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம்னு சொல்லிட்டு உணவுலையும் சரி, எழுத்து எண்ணும் எழுத்தும் ஸ்கீம்னு சொல்லி நிறையா ஸ்கீம்ஸ் வந்து வந்திருந்தா கூட இன்னும் அரசு பள்ளி வந்து கம்மியான தேர்ச்சியில் இருக்கிறதுக்கு காரணம் ஃபஸ்ட்டு வந்து மாணவர்களை வந்து கொண்டு வந்து சேர்த்தாம இருக்கிறது. இன்னொன்று திறனை வந்து ஆசிரியர் மட்டும் இல்லை, பெற்றோராகிய நாமளும் வளர்த்தணுங்கிறத வந்து இங்கே இருக்கிற ஆசிரியர்கள் வந்து ஒரு முன் மாதிரியாக இருக்கிறாங்க. இதே மாதிரி ஆசிரியர்கள் எல்லா எல்லா பள்ளிகளுக்கும் கிடைச்சதுன்னா கண்டிப்பா வந்து அரசு பள்ளி முதல்ல மாநில அளவுல முதலெடுக்கக்கூடிய மா-, மாவட்டமாவே வருங்கிறதுல வியப்புக்கு இல்லை. திருவண்ணாமலை மாவட்டம் பார்த்தீங்கன்னா கல்வியில பின்தங்கிய மாவட்டங்கிறது இந்த இடத்துல நான் சொல்றதுல வருத்தப்படுறேன். ஏன் அப்படின்னா அரசு பள்ளியால் இல்லை, பொதுவாகவே பின்தங்கிய மாவட்டமா இருக்கு. நம்ம இன்னும் ஒரு வரக்கூடிய நான்கு ஐந்து ஆண்டு காலங்கள்ல இதை முன்னாடி மாவட்டமா உருவாக்கணுங்கிறது இங்க நான் என்னோட அரசு, அரசுங்கிற அரசு ஊழியருங்கிற சார்பா வந்து நான் உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். அதுக்கடுத்தது ஜெயசூர்யா அவருடைய கவிதை வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஜோனல்லையுமே எழுதியிருக்கிறாரு. மண்ணிலிருந்து ஆரம்பிச்சு விண்ணு வரைக்கும் எல்லாமே எழுதியிருக்காரு. அதுல வந்து எனக்கு பிடிச்ச கவிதை வந்து இப்போ நான் படிச்சேன். ஏன்னா ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டோட சம்மந்தப்பட்டது மணல் திருட்டு. மணல் திருட்டு வந்து மணலை வந்து திருடிட்டு மனசாட்சி உனக்கு இருக்கா? மணலை சுரண்டும் மனிதா நீர் வற்றி போகும் பாரடா, மணலை திருடும் மனிதா தீவுகளின் அழிவை பார்த்து திருந்துடா, மணலை திருடி மனைகள் கட்டிடாதே, நீரின்றி தவித்திடாதே, மணலை சுரண்டும் மனிதா கடலின் கண்ணீருக்கு பதில் சொல்லுடா, மணலை காத்திடு மனிதா நீர்வளம் பெருக்கிடடா. கடலின் கண்ணீருக்கு மட்டும் இல்ல, நம்மளும் கண்ணீர் விடக்கூடிய காலம் இன்னும் இருபது முப்பது ஆண்டுகள்ல வரும். அதனாலதான் மணலை வந்து திருடாதீங்கன்னு சொல்றோம். இது வந்து ரெவின்யூ டிபார்ட்மெண்ட்டோட சம்மந்தப்பட்ட கவிதைனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் அணு முதல் மணல் வரை விண் வரை எல்லாமே சொல்லியிருக்காரு. அடுத்தது நந்திதா அவங்களுடைய கவிதையில வந்து கொத்தடிமை, கொத்தடிமை ஒழிக, இதுவும் வந்து அரசு சம்பந்தப்பட்ட கவிதை அப்படிங்கிறதுனால சொல்றேன். செங்கல் சுமந்தால் கால்வயிறு உமக்கு, இது அருமையான லைன். கரும்பலகை பாடம் கனவு எமக்கு. அதாவது ஒரு அரக்கன் படத்துல சொல்லுவான், அசுரன் படத்துல சொல்லுவாங்க, கல்வியை மட்டும்தான் திருட முடியாது, நீ கல்வி படிச்சா மட்டும்தான் வாழ்க்கையில முன்னேற முடியும். உங்கள்ட்ட இருந்து எல்லாத்தையும் பிடுங்கிட்டு போயிடுவாங்கடா, ஆனா கல்வியை மட்டும் பிடுங்கவே முடியாது. அதனால இன்னைத்த உணவை வந்து நம்ம வேலை செஞ்சு சம்பாதிச்சிடலாம், ஆனா நாளைத்த உணவுக்கு கண்டிப்பா கல்வி இருந்தாதான் வர முடியும். இந்த பேச்சுல அவர் வந்து தன்னுடைய தங்க மோதிரத்தையே கீழே விழுந்ததே கவனிக்கல. அவரு அவருடைய பேர் தெரியல. அதாவது பேச்சு அந்த இதுல, அதான் கல்வினாலதான் உங்களுக்கு பேச்சு வரும். அந்த பேச்சுடைய நடையில அவருடைய மோதிரம், தங்க மோதிரம் விழுந்ததே அவர் கவனிக்காம பின்னால் இருந்தவர் ஒருத்தர் சொல்லி தான் தெரிஞ்சது. கல்விக்கு அந்த அளவுக்கு ஒரு மதிப்பு இருக்கு. அதே மாதிரி ஐயா காமராசர் வ-, ஐயா வந்து இப்பதான் எனக்கு இன்ட்ரடியூஸ் ஆனாரு. அவருடைய பேரனும் நான் நினைச்சேன். அந்த குழந்தைய வந்து ஆயிரத்தி இரநூறு திருக்குறள் சொல்லுன்னு சொல்லணும். எனக்கு பேரன் இல்லை, எல்லாருமே பேரன் தான், எனக்கு தேவை திருக்குறளை கற்பிக்கணும்னு சொல்லிட்டு இவ்வளவு இந்த வயசுல இவங்கெல்லாம் இப்படி இருக்கிறத பார்க்கும்போது இந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமை வந்து என்னோட குழந்தைங்களோட நான் இல்லைன்னா கூட பரவாயில்லன்னு எனக்கு உண்மையாலுமே இங்கே வந்தோன்னே தெரிஞ்சது. ஏன்னா சுற்றி இத்தனை இலக்கிய மக்கள் கூட நம்ம உட்கார்ந்துருக்கும் போதும் சரி, அவங்களோட பேச்சை கேட்கும் போதும் சரி, ஏதோ ஒரு விஷயம் இன்னைக்கு நான் கற்றுட்டு போகிறேன். எந்த விஷயமும் நான் கற்றுக்காம போக போகிறதில்ல. இதை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்குது. இத்தனைக்கும் வாங்கிட்டு வந்த மாமிசம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே கொண்டு போய் வச்சுருக்கேன், போய் தான் சமைக்கணும். இருந்தாலும் என்னுடைய என்னுடைய அறிவு பசியை தீர்த்துட்டு தான் போகணும், குழந்தைங்களோட பசியை தீர்க்கிறதுக்குன்னு. அதனால கல்வி மட்டுமே தான் உயர்த்தும். இப்போ நீங்கள் என்ன வந்து இப்போ நான் ஒன்றே ஒன்று தான் நினைப்பேன். நான் எதனால் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த போஸ்டிங் வந்தேன்னா, நான் ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ஆசிரியை, அந்த விஷயத்தை ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் முதல் போஸ்டிங் ஆசிரியை தான். நான் ஆசிரியையாக இருந்து யோசித்தேன், ஆசிரியையா ஆட்சியரா? நமக்கு எண்ணம் ஃபுல்லாக ஆட்சியர் தான் இலக்கெல்லாம். நம்மளால் ஆக முடியும்னா ஆட்சியர் ஆகலாம், இல்லையா ஆசிரியராக இருந்து மற்ற பிள்ளைங்களை ஆட்சியர் ஆக்கலாம். இதுவா அதுவா?